வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற நமது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை பரப்புரை நிகழ்ச்சிக்காக குறிப்பாக நம்முடைய நீலகிரி தொகுதி வேட்பாளர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆ ராசா அவர்களை ஆதரித்தும், நம்முடைய திருப்பூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான மரியாதைக்குரிய சகோதரர் சுப்பராயன் அவர்களையும் ஆதரித்து இங்கே தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சிக்காக இங்கே வருகின்றிருக்கின்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் அன்புக்கினிய அரசியல் வாரிசாக இங்கே நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நமது ஆருயிர் அண்ணன், நமக்கு மட்டுமல்ல மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய கொள்ளுப்பேரன் திரு rahul gandhi அவருடைய அண்ணனாகவும் நமக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் விளங்கி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், வருகின்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களையும், வருகின்றிருக்கின்ற மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக, பகுதி கழக, கிளைக்கழக, பேரூர் கழக நிர்வாகிகளையும், கழகத்தினுடைய துணை அமைப்புகளுடைய நிர்வாகிகளையும், வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு முத்தரசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளையும், வருகின்றிருக்கின்ற உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகளையும், மரியாதைக்குரிய பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தலைவர் கலைஞர்கள் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, வருகின்றிருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக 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 என நிகழ்ச்சியின் சார்பாக வரு வரவேற்று உங்கள் நம்முடைய கழகத்தினுடைய வேட்பாளராக, நீலகிரி தொகுதி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய அன்புக்கினிய சகோதரர் ஆ. ராசா அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
நீலகிரி மற்றும் திருப்பூர் நாடாளுமன்ற இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி தேர்தல் பரப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற தமிழர்களின் தனிப்பெரும் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் அவர்களே, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி.